ஹாய் ஆல், மேனிஃபெஸ்டேஷன் நிறைய விதங்கள் இருக்குது. வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம், ஸ்கிரிப்டிங் பண்ணலாம், விஷுவலைசேஷன் பண்ணலாம், 369 எழுதலாம், அதுக்கப்புறம் 333 மெத்தட் இருக்குது, 555 மெத்தட் இருக்குது. இப்படி நிறைய டெக்னிக்ஸ் இருந்தாலும் சில டெக்னிக்ஸ் வந்து நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டெக்னிக்கை ஆத்மார்த்தமாக நம்ம மனசுலேருந்து நம்ம அதை கொண்டு வரும்பொழுது அந்த ஃபீலிங்கோட எமோஷ்னலாக என்னடா இது ச்சே அப்படி இதை எழுதணுமா, ஒரு டாஸ்க் மாதிரி பண்ணாமல் ஒரு அப்படியே உள்ளேருந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் ஃபீல் பண்ணி எழுதி அந்த வைப்ரேஷனை கொடுத்துட்டிங்கன்னா போதும், கண்டிப்பாக அது நடந்தே தீருங்க. அதுவும் 369ல் எவ்வளோ பவர்ஃபுல் 3 நம்பருக்குமே தெரியுமா? அந்த 3, அந்த 6, அந்த 9 எதுலேயுமே அடங்கவே அடங்காது. நீங்கள் வேணால் 333 கூட்டி பாருங்கள், என்ன நம்பர் வருது அப்படின்னா 9 வரும். அதே மாதிரி 111 அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாத்தையும் கூட்டி பாருங்கள், 3 6 9 இதில் தான் மட்டும் முடியும். முழுசாக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜான் 20லேருந்து மணி அட்ராக்ஷன் கிளாஸ் நடக்குதுங்க. என்கிட்ட சேர்ந்த நிறைய பேர் வந்து ஓரளவுக்கு அந்த மணியை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டுனே சின்ன சின்னதாக ஃபீட்பேக் கொடுத்துட்டு வராங்க. கண்டிப்பாக இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அண்ட் 21 டேஸ் கிளாஸை டெய்லி மார்னிங் காலையில் 5:15 to 6:15 வேணுன்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கம்மிங் 26th Sunday relationship work shop வந்து நடக்க போதுங்க, 2 மணி நேரம். அதுக்கு வேணும்னாலும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்கள் கணவன் மனைவி பிரச்சனை, வேறு ஏதாவது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், மனசளவில் ரொம்ப குழப்பமாக இருப்பீங்க, அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றது அந்த டீட்டெயிலான ஒர்க் ஷாப் 2 மணி நேரம் நடக்குங்க சண்டே. வேணுன்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. 3 and 6 powerful. அதுக்கு மேலே பவர் யாருன்னா 9. 9 தான் இந்த 3யும் 6ஐயும் வந்து ரொம்ப கட்டுப்படுத்துகிற ஒரு நம்பர் அப்படின்வாங்க. ஸோ டோட்டலி இந்த 3 6 9 அடிப்படையில் தான் எல்லாமே இயங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நிக்கோலா டெஸ்லா வந்து இந்த 3 6 9 அடிப்படையிலேயே எல்லாத்தையுமே செஞ்சார். அவர் எடுக்கிற ரூம் ஆகட்டும், அவர் செய்யலை எல்லாத்துலேயுமே அந்த 3 6 9 அடிப்படையில் தான், அந்த ஃபார்மேட்டில் தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தார். அது ரொம்ப ஹை எனர்ஜி யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகக்கூடிய நம்பர்ஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒன் ஆஃப் the number நம்ம 3 இல்லையா? ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், 3 நாளில் முடிக்கிற மாதிரி இருக்கும். மற்றதுனா கூட 3 6 9ல் பண்ணிங்கன்னா சில பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அப்போ காலையில் எழுதலாம், நைட் எழுதலாம், மதியானம் 6 தடவை வந்து அந்த ஒர்க் ஆஃபீஸில் போய் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி டவுட் கேட்டாங்க. ஸோ இது வந்து பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் தான், 3 6 9 ஓகே தான். ஆனால் நீங்கள் அதை எழுத முடியாத சந்தர்ப்பத்தில் 333 ட்ரை பண்ணுங்கள். என்னென்னா 3 நாளைக்கு 33 டைம்ஸ் 33 தடவை ஏதாவது ஒரு டைமை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரொம்ப ப்ரிஃபரபுளாக சொல்லக்கூடியது காலையில் பிரம்ம முகூர்த்தம் டைம் 4:30 to 5:30 அந்த டைம்குள்ளே நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இல்லைன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு கோல், சின்னதாக ஒரு கோல் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நம்பிக்கை வரணுன்றதுக்காக சின்ன கோலாக எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா மைண்ட் எப்படின்னா லாஜிக்கல் மைண்டு. ஏதாவது ஒன்று நம்பணும்னா அதை நம்ப வைக்கணும், அது நடக்கணும். அது நடந்த பிறகு தான் நம்ம மைண்ட் வந்து அதை ஸ்ட்ராங்காக நம்ப ஆரம்பிக்கணும். அதை நம்ப வைக்கணும்னா பெரிய கோலை டக்குன்னு அச்சீவ் பண்ண முடியாத ஒரு கோலை எடுத்து ரொம்ப நேரம் ப்ராசஸ் பண்ணும்போது அது மேலே உள்ள நம்பிக்கை போயிடும். கால டியூரேஷன் அதுக்கான டைம் எடுத்துக்கோம்ல. அந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறோன்னா அதுக்கான 1 மணி நேரம் 2 மணி நேரம் டைமிங் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு நமக்கு கொடுக்கறதுக்கு பொறுமை இருக்காது. நமக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் கோல் அப்படின்னா ஓரளவுக்கு அது டக்குன்னு ப்ராசஸ் ஆகி நம்ம கையில் வரும்போது ஓஹோ நான் கேட்டது நடக்கும் போலன்னு பிரெயின் நம்ப ஆரம்பிச்சிட்டுனா போதும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் அது கேட்டுக்கும். அப்போ மேனிஃபெஸ்டேஷனுக்காக அது வெயிட் பண்ணக்கூடிய அந்த தகுதி பெறும். அதனால தான் சொல்கிறேன், சின்ன கோலாக எடுத்துக்கோங்க. என்னென்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத கிளியர் கட்டாக ஒன்று யோசிச்சுக்கோங்க. அதில் என்ன டீட்டெயிலாக வேணும். இப்போ ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா எனக்கு இந்த ஜாப் வேணும், எந்த இடத்துல வேணும், எவ்வளோ சேலரியில் வேணும் அப்படின்றத பர்டிகுலர் பண்ணி நீங்கள் எழுதணும். 33 டைம்ஸ் 33 தடவை, ஒரு நாள் 33 தடவை எழுதணும். அது காலையாக இருக்கலாம், இல்லை நைட்டாக இருக்கலாம், இது உங்களுடைய விருப்பம், எப்படி வேணால் எழுதுங்க. அது எழுதி எப்படி எழுதணும் அப்படின்னா, எனக்கு இந்த இடத்துல சென்னையில் இந்த கமிஷனர் ஜாப் கிடச்சிருச்சு, எனக்கு வந்து 40,000 சேலரி இல்லை 60,000 சேலரி, அதுக்கப்புறம் நான் சென்னையில் என்னுடைய ஏரியாலேயே நான் வந்து வாங்கிட்டேன், என்ன ஏரியாவோ மென்ஷன் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பர்டிகுலராக நீங்கள் எழுதணும். கிடச்சிருச்சி, உங்களுக்கு அது கிடச்சிருச்சின்னு சொல்லணும். கிடைக்கும் இல்லை கிடைக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. கிடச்சிருச்சி நன்றி யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லணும். அவ்வளோதான். 33 தடவையும் கிடச்சிருச்சு. யோசிங்க, உங்களுக்கு உண்மையாலுமே அந்த ஒரு விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருப்பீங்க, போராடிட்டு இருப்பீங்க, கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க, புலம்பிகிட்டு இருப்பீங்க. அந்த விஷயம் கிடச்சிட்டா இப்போ அப்படியே யோசிங்க, இந்த விஷயம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, அப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அப்படியே சும்மாவே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு வாய் வார்த்தையாக வருமா? இல்லை எப்படி இருக்கும்? குதிக்க மாட்டீங்க நீங்கள். அந்த எமோஷனல் ஃபீலிங்கை அந்த 33 டைம்ஸும் நீங்கள் கொடுக்கணும். இம்போஷன் மாதிரி என்னடா அது இவ்வளோ தடவை எழுதணுமான்னு சலிச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான், யூனிவர்ஸ் சலிச்சுக்கும். கேட்குறதுக்கே உங்களுக்கு சலிக்குதுன்னா கொடுக்கறதுக்கு அது சலிக்காதா? அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்படியே ஆத்மார்த்தமாக டெடிக்கேட்டடாக எனக்காக நான் கேட்குறேன், எனக்காக அதை கொடுத்துரும் அப்படின்ற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஹாப்பினஸோட அப்படி கேளுங்க. கேட்குற விதத்துலேயே யூனிவர்ஸ் இந்தாடா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துலேயே கொடுத்துடணும். அந்த அளவுக்கு கேட்கணும். நம்ம கேட்குறதே மெத்தனமாக இருந்ததுன்னா யூனிவர்ஸ் மெத்தனமாக தான், ஓ இவனுக்கு அர்ஜென்ட் இல்லை போல இருக்குது, பொறுமையாக கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோம். புரியுதுங்களா? அதனால் அந்த கேட்குற விதம்னு இருக்குல்ல, is universe எனக்கு நீ கொடுத்துட்ட நன்றி தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்படி ஆத்மார்த்தமாக கொடுக்கும் பொழுது யூனிவர்ஸ் ரொம்ப சூப்பராக இவன் கேட்டுட்டான் அப்படின்னு கொடுத்துரும். அதே மாதிரி உங்கள் ஆழ் மனசு நம்பிடும். முதல்ல என்ன நடக்குது இங்கே சயின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 நாளைக்கு 33 தடவை நீங்கள் எழுத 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 அந்த பிரெயின் பார்த்துக்கிட்டே இருக்கும். விஷுவலைசேஷன் அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, உங்கள் கண்ணால் அதை பார்க்கும்போது கண்ணு வழியாக உங்கள் பிரெயினுக்கு சிக்னல் போகுது, இது நடந்துடுச்சு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை படிக்க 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 பிரெயினுக்கு உண்மை எது பொய் எதுன்னு ஏற்கனவே தெரியாதுன்னு சொல்லிட்டோம். அந்த ஒரு எமோஷனல் வேறு நீங்கள் கொடுக்கும்பொழுது அது பொய்யினே அதால் நம்ப முடியாது, அது உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிடும். எப்போ அது நம்புதோ அப்போ அந்த வைப்ரேஷனை உங்கள் பாடியிலேருந்து நீங்கள் கொடுப்பீங்க. கிடச்சிருச்சுன்னா அந்த வைப்ரேஷனை கொடுக்கும் பொழுது யூனிவர்ஸில் காஸ்மிக் எனர்ஜிஸில் அதுக்கான ஒரு வைப்ரேஷன் இருக்கும், உங்கள் ஜாபுக்கான வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷனோட உங்கள் வைப்ரேஷன் மிக்ஸ் ஆகி கலந்து ஈர்த்துட்டு வந்துடுவீங்க, அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய ஹார்ட் சக்கரா மூலயமா நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. இதுதான் சயின்ஸு, இப்படி தான் நடக்கும். என்னென்னு புரியுதா? நீங்கள் எமோஷனல் ஃபீலிங்கை கொடுக்க கொடுக்க அந்த வைப்ரேஷன் போய் அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தே ஆகும். இது விதி, அவ்வளோதான் விஷயம்.
எழுதிட்டு நீங்கள் இந்த டைரி இல்லை பேப்பர் அந்த மாதிரி எழுதிட்டு நீங்கள் படுக்கிறீங்களா, தூங்க போகும்போது எழுதி முடிச்சுட்டு உங்கள் பில்லோக்கு கீழே இந்த எழுதுனதை வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. இதை ரெகுலராக கண்டினியூ பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் சீக்கிரமாக உங்களுக்கு கிடைச்சே ஆகும்.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ். இந்த டவுட்டோட தயவுசெய்து பண்ணுறதுனா பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு இது எனக்கு கிடைச்சிரும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். நிறைய டவுட்டு, இதை பண்ணால் எனக்கு வாழ்க்கை மாறுமா, இது பண்ணால் என் கடன் அடையுமா, இது பண்ணால் அது நடக்குமா, அது நடக்குமா, நிறைய கொஸ்டினோட நீங்கள் கேள்வியோடு வரும்பொழுது அது கேள்வியாகவே போகும். நீங்கள் அழுதாச்சு, புலம்பியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, சண்டை போட்டிருப்பீங்க, எல்லாமே எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் இதை பண்ணலாம். ஜாபுக்கு பண்ணலாம், லவ்வுக்கு பண்ணலாம், ரிலேஷன்ஷிப்க்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு பண்ணலாம், பணத்துக்கு பண்ணலாம், எல்லாத்துக்குமே நீங்கள் பண்ணலாம். ஸோ இதுதான் வழி. இது பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் மாறும் அப்படின்னா நீங்கள் பண்ண மாட்டிங்களா? இதை ஆத்மார்த்தமாக பண்ண மாட்டிங்களா? அந்த அளவுக்கு கூட ஸ்டெப் எடுக்கலைன்னா அப்போ யார் உங்களுக்கு ஸ்டெப் எடுப்பா? யோசிச்சு பாருங்கள். ஸோ ஒரு டைம் நீங்கள் செலக்ட் பண்ணி காம் டவுன் பண்ணிவிட்டு உங்கள் எமோஷனல் ஃபீலிங்கை அப்படியே ஆத்மார்த்தமாக கொடுத்து அதை எழுதி ரசித்து நன்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது வழங்கப்படும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.